இந்தியா கூட்டணியில் தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியில் நாகை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட சிபிஐ வேட்பாளர் வை செல்வராஜ் 2,08,957 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்தியா கூட்டணியில் தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியில் நாகை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட சிபிஐ வேட்பாளர் வை செல்வராஜ் 4,65,044 வாக்குகள் பெற்று 2,08,957 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தொடர்ந்து நாகை அரசு கலைக்கல்லூரியில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றதில் வெற்றி பெற்ற நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜுக்கு தேர்தல் நடத்தும் அலுவலரும் நாகை மாவட்ட ஆட்சியருமான ஜானி டாம் வர்கீஸ் சான்றிதழ் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நாகை நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற செல்வராஜ் திருவாரூரில் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வீதி வீதியாக சென்று பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். திருவாரூரில் உள்ள அண்ணா சிலை, காட்டூரில் உள்ள கலைஞர் கோட்டத்தில் டாக்டர் கலைஞர் சிலைக்கு வை செல்வராஜ் எம்பி, பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திமுக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதை அடுத்து வெடி வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்வில் திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து, திமுக நகர செயலாளர் வாரை பிரகாஷ், ஒன்றிய செயலாளர்கள் புலிவலம் தேவா, சேகர் கலியபெருமாள், நகர்மன்ற உறுப்பினர்கள் செந்தில், எஸ்.என். அசோகன் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.